நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சகோதரர்? என்ன சாப்பிட்டீங்க? குட்டி அக்கான்னு கூப்பிட்றாங்க சூர்யா தம்பி. லைக் போட்டாச்சக்கா. Thank you கௌதம்மா, thank you. பெரங்குளத்தூர்ல ஒரு உறவு இருந்து எனக்கு தெரியாம போயிட்டே. ஹாய் அக்கா. ஹாய் வெங்கட், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சு சகோதரி? ஒன்றும் இல்லை சகோதரர், சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா கௌதம்? இல்லை முனிராஜ் இன்னும் சாப்பிடல. முனிராஜ் சகோதரர் சாப்பிடணும். வெங்கட் ஹாய். என்னடா மெசேஜ் டெலீட் பண்ணிருக்கியா சூர்யா? ஓம் சொல்லு சூர்யா நண்பா. கோகுல் நண்பான்னு கூப்பிடுறாங்க சூர்யா. ஆமாம் சரிங்க நண்பா. இன்னைக்கு என்ன சாப்பாடு வீட்டில்? அனைவரும் நலமா சகோதரி? எல்லோரும் நல்லா இருக்காங்க சகோதரர். ரசம் சாதம், ரசம் சாதம், நாலு எக் இருக்கு. ஆளுக்கு ஒரு எக்கு. என்ன சமையல் நண்பா? கூகுள் கிரிஜா காணும். கோகுல் கிரிஜா ஃபங்க்ஷன் வீட்டில் இருக்கு, மேரேஜ் வீட்டில். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க முனிராஜ் சகோ? அருமை சகோதரி, ரொம்ப நன்றி சகோதரி. சரி ஓகே சூர்யா நண்பா, சாப்பிட்டு வரேன் நண்பா. Okay bye sis, bye Surya நண்பா. குட்டி பாப்பாவுக்கு பாய் சொல்லு. கோகுல் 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 பண்ணி பார்த்தேன் உலகத்திலே. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்ன பிடிக்கலையா? பேட் கமெண்ட் பண்ண தோணுதா? சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா? கூகுள் என் பேரை சொல்லலக்கா. ஆமாம்மா சொல்லலை. பாபு வாங்க பாபு. குட்டியக்கா சும்மா தான் அக்கா, தெரியாமல் சொல்லிட்டேன் அக்கா, தவறாக பேசியிருந்தால் மன்னிக்கவும். என்னடா சொன்ன? அவருக்கு கிரிஜா தான் பிடிக்கும். அதான் கிரிஜா தான் பிடிக்கும் கோகுலுக்கு. என்கிட்ட வந்தாருன்னா கோகுல் தம்பி. சூர்யா விட அக்கா நீங்கள் super. Thank you Ganesh. Love you Rajkumar. No love, only sister sister.
சரண்யா லக்ஷ்மி, ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? தப்பாக கமெண்ட் பண்ணிக்கிறீங்களா எனக்கு தெரியல. ஆனால் உங்கள் இங்கிலீஷ் எனக்கு படிக்க தெரியல. ஆமாம், சரிங்க குட்டி அக்கா. மச்சினிச்சி வர நேரம் மண்மணக்குது, மனசுக்குள்ள பஞ்சவர்ண கிளி பறக்குது. உனக்கு என்னாச்சு? ரொம்ப நாளா உன்னை பார்த்துட்டேன். புரியல. எனக்கு என்னாச்சு? ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்துன்னு கேட்குறீங்களா? நான் லைவ் வந்துட்டு தான் இருக்கேன். ஆனால் சரியாக லைவ் போகிறதில்ல. நீங்கள் தான் என்னோடய லைவுக்கே வரதில்லை. என்ன தமிழ் ரொம்ப மோசம். என்னோடய தமிழ் ரொம்ப மோசம். பரவாயில்ல விடுங்க. என்ன பண்ணுறீங்க? பேசிட்டு இருக்கேன். கௌஷிக் ஹாய். ஹாய் கௌஷ். அங்கோஸ் சூப்பர் பாட்டு. Thank you Siva. Ajith ஓடிவா. அங்குஷ் அக்கா சாப்பிட்டீங்களா? க்யூட் பாடுறீங்க. ஐயோ அஸ்வின் ஹாய். பூஜா போலோ. பூஜா யாரு? அங்குஷ் ஹாய், welcome. Ganesh என்னாச்சு? நோ. ஏ பஞ்சவர்ணம் பச்சைக்கிளி, இந்த மாமனுக்கு நீ பச்சைக்கிளி. ஹாய் சிஸ்டர், வணக்கம். டுடே என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க. குமார் சகோ, டுடே வா.